இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் இல்லை என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். சகோதர சிநேகம் உங்களில் நிலைத்திருக்க கடவுது என்று சொல்லியும் நாம் கர்த்தருடைய வேதத்தை நன்றாய் வாசித்து அறிய முடியும். ஆண்டவராகிய தேவனுடைய விருப்பம் என்னவென்றால், ஒருவர் ஒருவர் இணக்கத்தோடு கூட வாழ வேண்டும், அன்போடு கூட வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது. எனவேதான் பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல நீங்களும் ஒன்றாயிருங்கள் சொல்லிவிட்டு ஒரு மனப்பாட்டில் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கு என்று தம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவர் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். ஒருவருக்கொருவர் இணக்கம், அன்பு, ஐக்கியம் நிறைந்தவர்களாக ஜனங்கள் வாழ வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றும் இல்லை. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே தேவன் ஒளியாயிருக்கிறார். 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடவுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நான் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒளியானவர். வேதம் சொல்லுகிறது அவர் மெய்யான ஒளி, அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் அவர் எப்படி ஒளியிலே வாசம் பண்ணுகிறாரோ அப்படியே நாமும் ஒளியில் நடக்க வேண்டும், வெளிச்சத்திலே நடக்க வேண்டும். இருளானது நம்மிடத்திலே வந்துவிடக்கூடாது என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு நாம் காண்கின்ற இந்த விசுவாச உலகத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிறிய பிரச்சனைக்காக அல்லது தங்களுடைய இடத்தை பகிர்ந்து கொள்வதற்காக, பெற்றோருடைய சொத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஒருவருக்கொருவர் மனஸ்தாபப்பட்டு கடைசி பரியந்தமும் பேசாமல் இருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள், ஆலயத்திலே வந்து சத்தியத்தை கேட்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஒளியிலே நடக்காதபடிக்கு அல்லது ஐக்கியப்படாதபடிக்கு ஒரு சிறிய காரியத்தை கொண்டு பிரிந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் யோபுவின் புஸ்தகத்திலே வாசிக்கின்ற பொழுது நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போகவும் கூடாது என்பது நிச்சயம் என்ற வார்த்தை இவர்களுக்குள்ளே கிரியை செய்யாதபடியினாலே ஒரு சிறிய நிலப்பரப்புக்காக அல்லது ஒரு அடி நிலப்பரப்புக்காக ஒருவரை ஒருவர் பகைத்து வாழுகின்ற தன்மையை நாம் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, 1 யோவான் 2:9 நாம் வாசிக்கின்ற போது, ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளில் இருக்கிறான் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்க கடந்து வருகிறோம். ஆனால் அப்படி வந்தும் சகோதரனை பகைத்தால் எனக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என் 1 யோவான் 3:14 நாம் வாசிக்கின்ற போது, சகோதரத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்கிறோம். காண்கிற இந்த உலகத்திலே சகோதரனோடு கூட அன்பு இல்லை என்றால் நான் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பு நாள் வருகின்ற பொழுது இரண்டாம் வருகையிலே நான் அவியாத அக்கினியிலே போடப்படுகிற ஒரு நபருக்கு ஒப்பாக காணப்படுகிறேன் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, 1 யோவான் 3:10 நாம் வாசிக்கின்ற போது, தன் சகோதரனை அன்பு கூறாமல் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. நாம சொல்லிக்கிடலாம், நான் கிறிஸ்துவுடையவன், நான் கிறிஸ்துவை ஆராதிக்கிறேன், நான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், தன் சகோதரனில் அன்பு கூறாமல் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. அப்படி என்றால் ஒன்று நான் தேவனால் உண்டாயிருக்க வேண்டும், இல்லை என்றால் நான் பிசாசின் பிள்ளையாக இருக்க வேண்டும். ரெண்டிலே ஒன்று மாத்திரம் நமக்கு தெளிவான ஒரு தீர்வாக காணப்படுகிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நான் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? கர்த்தருடைய சபை என்று வருகின்ற பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில் நாம் அவயவங்களாக இருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இன்னும் ஆழமாய் சொல்லிக் கொடுக்கிறார். அவயவம் என்றால் நாம் கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கின்ற பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறோம். ஆணென்றுமில்லை பெண்ணென்றுமில்லை, ஒருவேளை எந்த ஒரு பாகுபாடுமின்றி நான் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் நான் கர்த்தரை ஆராதிக்கின்ற சபையிலும் ஒருவரை ஒருவர் ஒருவேளை ஒருவருக்கொருவர் அன்புடையவர்களாக இணக்கம் உடையவர்களாக காணப்பட்டால் ஒழிய நான் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். ஒருவேளை நான் ஆராதிக்கின்ற இடத்திலே கர்த்தருடைய சபையிலே ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்து பகைத்து வாழுவோமே என்றால் நாம் இன்னும் இருளில் இருக்கிறோம், இன்னும் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நான் எல்லாரிடத்திலும் அன்பாய் இருக்கிறேனா? அப்படி இருந்தால் நான் ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவில் நிலை கொண்டு இருக்கிறேன். நம்மிடத்தில் எந்த இடரும் இல்லை என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் எந்த நிலையிலே காணப்படுகிறேன்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அநேகர் அபிஷேகம் பெற்றிருந்தும் பகைத்து வாழுகின்ற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். இல்லை, அப்படி என்றால் எனக்கும் இயேசுவானவருக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை. மாறாக நான் ஒருவேளை மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறேன். ஒளியாகிய இயேசு கிறிஸ்து வண்டை நான் வராத ஒரு நபராக காணப்படுகிறேன். பெயரளவிலே நான் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேன். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே ஒருவேளை நான் என் சகோதரனை ஆழமாய் நேசிக்கிறேனா? அவன் மீது அன்பு வைத்திருக்கிறேனா? ஆராதிக்கின்ற இடத்திலே கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றாயிருக்கிறீர்கள் என்ற வசனத்தின்படி எல்லாரையும் சிநேகிக்கிற அன்பு நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் தேவன் நம்மிடத்தில் பிரியமாய் இருக்க மாட்டார். அது மாத்திரமல்ல, தேவனுக்கேற்ற கிரியைகளை நாம் நடப்பிக்கவும் முடியாது. நம் நிமித்தமாய் கிறிஸ்துவின் மார்க்கம் தூஷிக்கப்படுமே ஒழிய ஒருவேளை அது புகழப்படுவதாக காணப்பட மாட்டாது என்பதை நீங்கள் அறிந்து இந்த நாட்களிலாவது ஆண்டவரே ஒருவரை ஒருவர் நேசிக்கின்ற அந்த அன்பினால் எங்களை நிறைத்தருளும் என்று கேட்போம். ஒருவரை ஒருவர் நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பிரமாணத்தை, ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றுகிற ஒரு நபராக காணப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரியமுடையவராக காணப்படுகிறார். அவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.